அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி வார்த்தைகளாக, இறுதி பேருரையாக அரஃபா பெருவெளியிலே நடந்த எல்லோரும் கேட்க வேண்டிய மிக முக்கியமான சொற்பொழிவு இந்த சொற்பொழிவு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 நிமிடங்கள் அங்கே பேசினாலும் உலகத்தினுடைய இறுதி முடிவு நடக்கக்கூடிய அந்த நாள் வரைக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வாக 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி பேருரையை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். அதையெல்லாம் ஒவ்வொருவரும் நாம் தெரிந்து கொள்ளுவது நிச்சயமாக நமக்கு ஒன்றாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்காவிலே இருக்கக்கூடிய அரஃபா பெருவெளியிலே நடைபெற்ற அந்த பேருரையை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். முஸ்லிமிலே 2286வது ஹதீஸாக ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுடைய ஹஜ் மற்றும் உம்ராவை தெரிந்து கொள்ளுங்கள், ஏனெனில் இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு வரக்கூடிய ஆண்டு நான் ஹஜ் செய்வேனா என்று எனக்கு தெரியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய விடை பெறக்கூடிய ஹஜ்ஜை குறித்து முன்னறிவிப்பு செய்தார்கள் அந்த அத்துணை சஹாபாக்களுக்கு மத்தியிலே. அடுத்ததாக கூறினார்கள், புகாரியிலே 1742வது ஹதீஸாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவிலே இருந்தபோது இது எந்த நாள் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் எல்லாம் அல்லாஹ்வும் அவன் தூதருமே நன்கறிந்தவர்கள் என்றனர். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது புனிதமிக்க தினமாகும், இது எந்த நகரம் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று மக்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட நேரத்திலே மக்களெல்லாம் ஒன்றாக சொன்னோம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று சொன்னோம். அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது புனிதமிக்க நகரமாகும் என்றார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எந்த மாதம் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்ற போது மக்கள் எல்லாம் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று கூறிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது புனிதமிக்க மாதமாகும் என்று கூறிவிட்டு, உங்களுடைய இந்த புனித நகரங்கள், உங்களுடைய இந்த புனித மாதத்தில் உங்களுடைய இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ அதுபோலவே அல்லாஹ் உங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் உங்கள் மான மரியாதைகளையும் புனிதமாக்கி இருக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
மற்றொரு அறிவிப்பிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் ஹஜ் செய்த போது நஹருடைய நாளில் ஜம்ராக்களுக்கு மத்தியில் நின்று கொண்டு இது மிகப்பெரிய ஹஜ்ஜின் தினமாகும் என்று கூறினார்கள். மேலும் இறைவா நீயே சாட்சி என்று கூறி மக்களிடம் இறுதி விடை பெற்றார்கள். எனவே மக்களும் இது நபியவர்கள் உலகை விட்டு விடை பெற்று செல்லுகின்ற ஹஜ்ஜாகும் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். புகாரிலே 1739வது ஹதீஸாக, என்னுடைய உயிர் யாருடைய கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக, இது அவர்கள் தமது சமூகத்திற்கு வழங்கிய இறுதி உபதேசமாகும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். முஸ்லிமிலே 2137வது ஹதீஸாக, நீங்கள் மறுமையில் என்னை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள், அப்போது நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உங்கள் தூது செய்தியை எடுத்து வைத்து விட்டீர்கள், அதை நிறைவேற்றி விட்டீர்கள் என்று சமுதாயத்திற்கு நன்மை நாடினீர்கள், உங்கள் மீதுள்ள பொறுப்பை ஆற்றிவிட்டீர்கள் என்று நாங்கள் சான்று பகிர்வோம் என்று நபித்தோழர்கள் பதில் சொன்னார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆட்காட்டி விரலை வானத்தை நோக்கி உயர்த்தியும் பின்னர் அதை மக்களை நோக்கியும் தாழ்த்தியும், யா அல்லாஹ் நீயே சாட்சி, யா அல்லாஹ் நீயே சாட்சி, யா அல்லாஹ் நீயே சாட்சி என்று கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது தன்னுடைய உரையை துவங்குகின்றார்கள். புகாரியிலே 4406வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நீங்கள் மறுமையிலே உங்கள் இறைவனை சந்திப்பீர்கள், அப்போது அவன் உங்களிடம் உங்கள் செயல்கள் குறித்து விசாரணை செய்வான். அறிந்து கொள்ளுங்கள், எனக்கு பிறகு ஒருவர் மற்றவரின் கழுத்தை வெட்டி மாய்த்துக் கொள்ளும் வழிகெட்டவர்களாய் நீங்கள் மாறிவிடாதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 318வது ஹதீஸாக, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமின் சகோதரன் ஆவான் என்று சொன்னார்கள். மனித உரிமையை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். புகாரிலே 1239வது ஹதீஸாக. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், திர்மிதியிலே 3012வது ஹதீஸாக, உங்களுடைய சகோதரன் மனமுவர்ந்து தராத எந்த பொருளும் உங்களுக்கு ஆகுமானதல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் தப்ரானியிலே 7523வது ஹதீஸாக, அண்டை வீட்டுக்காரனுக்கு சொத்தில் பங்களித்து விடுவார்களோ என்று கூறும் அளவுக்கு அண்டை வீட்டுக்காரரை பற்றி அறிவுரை கூறிக்கொண்டே இருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே அண்டை வீட்டுக்காரர்களுக்கு தொல்லை தராதவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொன்னார்கள். மேலும் அகமதிலே 2391வது ஹதீஸாக, மக்களே, உங்கள் இறைவன் ஒருவன், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தந்தை ஒருவர் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு அரபியருக்கு அரபி அல்லாதவரை விடவும், ஒரு அரபி அல்லாதவருக்கு அரபியரை விடவும், ஒரு கருப்பருக்கு சிவப்பரை விடவும், ஒரு சிவப்பருக்கு வெள்ளையருக்கு ஒரு கருப்பரை விடவும் எந்த சிறப்பும் இல்லை இறை அச்சத்தை தவிர என்று இனவெறி வேண்டாம் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் முஸ்லிமிலே 2137வது ஹதீஸாக, அறியாமை காலத்து அனைத்து காரியங்களும் என் இரு பாதங்களுக்கு அடியில் போட்டு புதைக்கிறேன் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் முஸ்லிமிலே 2137வது ஹதீஸாக, அறியாமை காலத்து கொலைகளுக்காக பழி வாங்குவதை இன்றோடு நான் ரத்து செய்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பழிக்கு பழி கொலை வாங்குவதை இதோடு முடித்து கொள்ளுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அத்துணை மக்களுக்கு மத்தியிலும். அதை போல மேலும் சொன்னார்கள், வட்டி ஒரு வன்கொடுமை, வட்டியை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். அதைப்போல் கடன் பெற்றவர் அந்த கடனை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். கடனாளி ஏதும் நாட்கள் அவகாசம் கேட்டால் நீங்கள் கொடுங்கள் என்றும் கடனுக்கும் இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்ப்பை சொன்னார்கள். திருமிதியிலே 1186வது ஹதீஸாக, திருப்பி செலுத்தப்பட வேண்டியதாகும் கடன். பிறரது கடனுக்கு பொறுப்பேற்றவனும் கடனாளியே, கடன் நிறைவேற்றப்பட வேண்டியதாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். மேலும் வாரிசுரிமைகளுக்கு சட்டத்தை எப்படி அவர்களுடைய சொத்துக்களை பிரித்து தர வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி திருமிதியிலே 2046வது ஹதீஸாகவும், இப்னு மாஜாவிலே 2705வது ஹதீஸாகவும், மேலும் திருமிதியிலே 2085வது ஹதீஸாகவும் இடம்பெறுகிறது. திருமிதியில் 1628வது ஹதீஸாக, ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஆட்சியாளர் அல்லாஹ்வுடைய வேதத்தின்படி உங்களை வழிநடத்த வேண்டும், நியாயத்தின்படி உங்களை வழிநடத்த வேண்டும், அக்கிரமத்துக்கு எதிராக அவர் போராட வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு இருங்கள் என்று செவிமடுத்திருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் கணவனுக்கும் மனைவிக்கும் கொடுக்கக்கூடிய உரிமைகள், கணவன் மனைவிக்கு கொடுக்கக்கூடிய உரிமை, மனைவிக்கு கணவன் கொடுக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்லிமிலே 2137வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அதை போல கணவனுடைய அனுமதியின்றி தன் கணவன் வீட்டில் ஏதேனும் ஒரு பெண் செலவு செய்யக்கூடாது என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் எவரது நாவு கையின் தொல்லையில் இருந்து பிற மக்கள் பாதுகாப்பு பெறுகின்றார்களோ அவர்தான் உண்மையான முஸ்லிம் என்றார்கள். மக்களின் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அபயம் அளிப்பவரே மூமின் முஸ்லிம் என்றார்கள். அதேபோல் குற்றங்களையும் தவறுகளையும் விட்டு ஒதுங்கிக் கொள்பவரே உண்மையான முஹாஜிர் துறந்தவர் ஆவார் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில் தனது உள்ளத்துடன் போராடுபவரே தியாகி என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களுடைய இறைவனை அஞ்சுங்கள், உங்கள் 5 நேர தொழுகையை தொழுங்கள், உங்கள் நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள், உங்களின் பொருளில் ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கு கட்டுப்படுங்கள், நேர்மையாக ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு உங்களது இறைவனின் சுவனத்தில் நீங்கள் நுழைந்து விடுவீர்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். மேலும் அல்லாஹ்வுக்கு நீங்கள் எதையும் இணை வைக்காதீர்கள், அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தி நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். திருடாதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள் என்றார்கள். இப்படியாக அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இறுதி பேருரைகளை நிகழ்த்தி காட்டி வரக்கூடிய மறுமையின் அடையாளமாக வரக்கூடிய தஜ்ஜாலை குறித்தும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையிலே இந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள். மேலும் இறுதியாக சொன்னார்கள், உங்களுக்கு நான் இரண்டை விட்டுச் செல்கிறேன், அதை பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதமான திருக்குரான், இன்னொன்று நபி வழி, என்னுடைய வாழ்க்கை முறை, அதாவது என்னுடைய சொல் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை பின்பற்றினால் வழி தவற மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு இறுதியாக தொழுகையை நீங்கள் ஐவேளை தொழுகையை நேரம் குறிப்பிட்டபடி தொழுது கொள்ளுங்கள், நேரம் குறிப்பிட்டபடி தொழுது கொள்ளுங்கள், நேரம் குறிப்பிட்டபடி தொழுது கொள்ளுங்கள் என்று தன்னுடைய உரையை நிறைவு செய்தார்கள். இப்படியாக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இறுதி பேருரையிலே வட்டி வாங்காதீர்கள், கடன் வாங்கினால் அதை கொடுப்பதற்கு முயற்சி செய்து கொடுத்து விடுங்கள், விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள், லஞ்சம் கொடுக்காதீர்கள், வாங்காதீர்கள், இப்படியாக நிறைய செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிற மக்களுக்கு நீங்கள் தொல்லை கொடுக்காதீர்கள், நாவாலோ கையாலோ தொல்லை கொடுக்காதீர்கள், அவர்தான் உண்மையான முஸ்லீம் என்றார்கள். மற்ற மனிதர்களுடைய உயிருக்கு உடைமைக்கு நீங்கள் அபயம் தீங்கு இழைக்காதீர்கள், நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் இதை செய்யுங்கள், மற்ற உயிர்களுக்கோ உடைமைகளுக்கோ மனிதருடைய உடைமைகளுக்கோ உயிர்களுக்கோ தீங்கு இழைக்காதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். குற்றங்களையும் தவறுகளையும் விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்.
ஆக அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த இறுதி பேருரையை மனதிலே பதிந்து இப்படிப்பட்ட நற்குணம் உள்ளவராக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவர்களாக, பிற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்களாக, அவர்களோட உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்களாக, கண்ணியமிக்க மூமீன்களாக, முஸ்லிம்களாக நாமெல்லாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவர்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளட்டும்.